ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா singapenne promo வீடியோட ரிவ்யூ பார்த்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த வாரம் முழுக்க எப்படி போகுது, என்ன செய்ய போகிறாங்கங்கிறது தான் அந்த ப்ரோமோவோட ரிவ்யூ வந்து. அதை பற்றி அதை ப அதை பற்றி நம்ம பார்க்க போனால் இதில் என்ன தருதுன்னா, இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கேரக்டர் வந்து வரப்போகிறதுங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காங்க டேரக்டர். அதாவது துளசிங்கிறது யாருன்னா நம்ம அன்போட அத்தை பொண்ணு, மாமா பொண்ணா அத்தை பொண்ணான்னு தெரியல, ஆனால் மாமா பொண்ணாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள வச்சு தான் அன்பு வந்து வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிடுவாங்க. எதுக்குன்னா அன்பு வந்து அந்த துளசிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிடணும், ஏன் விருப்பப்படியே அவ வந்து அன்பு வந்து இந்த பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆனந்த் அன்போட அம்மா வந்து மகேஷ் சார்கிட்ட ஒரு ரெக்கமெண்ட் ஒன்று பண்ணுவாங்க. இதை அவன் ஒத்துக்கிட்டான்னா அந்த வீட்டுக்குள்ள நான் அவனை ஏற்றுக்கிட்டுதாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நம்ம மகேஷ் சாரும் அவன் ஒத்துக்கிடுவான், அதுக்கு நான் பொறுப்புங்கிற மாதிரி ஒரு வாக்கு ஒன்று கொடுத்துருப்பாரு. ஆனால் உண்மையிலே அன்போட அம்மா வந்து எதை சந்தேகப்பட்டாங்கன்னா, அன்பும் ஆனந்தியும் காதலிக்காங்கங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் பட்ட பட்டாங்க. அதை வந்து தப்புன்ட்டு நம்ம மகேஷ் சார் வந்து அவங்ககிட்ட எடுத்து சொல்லி, இல்லை அவன் அப்படிப்பட்ட பையன் கிடையாது, அவன் வந்து காதலிக்கலை, ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்புறம் இதை இவன் வந்து என்னோட அண்ணன் பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணிக்கிடணும், அப்படி அவன் பண்ணிக்கிட்டான்னா நான் அவனை வந்து ஏற்றுக்கிட்டுதாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மகேஷ் சார் வந்து, இங்கே பாருங்க அன்பு, இந்த மாதிரி தான் விஷயம், உங்கள் அம்மா வந்து நீங்கள் அன் ஆனந்தியை காதலிக்கிறதா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இல்லை நான் அவங்க அப்படி இல்லை நல்ல ஃப்ரெண்ட்ஸுன்னு நாங்கள் சொல்லி வச்சுருக்கேன். அதே போல் நீங்கள் வந்து அவங்க மாமா பொண்ணு ஒரு பொண்ணு துளசின்ற ஒரு பொண்ணு இருக்காப்புல, அவளை வந்து நீங்கள் க கல்யாணம் பண்ணிக்கிடணுன்ட்டு விரும்புதாங்க, அதுக்கு நான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிடுவாருன்ட்டு நான் எடுத்து உங்கள் அம்மாட்ட வந்து நான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனால் அன்பு வந்து பயங்கரமாக கோவத்தில் திட்ட தான் முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிங்கும்போது மகேஷ் சார்ட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, நீங்கள் ஏன் சார் வாக்கு கொடுத்தீங்க, எனக்கு அதில் துளி அளவு கூட விருப்பம் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது என்ன காரணங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அன்பு தான் பா நம்ம மகேஷ் சார் தான் பாவமாக, அவருக்கு வந்து இது வரைக்கும் ஒன்றும் முழுசாக தெரியலை. அப்புறம் நீங்கள் இப்போதைக்கு இதை சமாளிங்க, அப்புறம் அந்த துளசிங்கிற பொண்ணு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க லவ் பண்ணுறீங்கிறத நான் எடுத்து பேசி அந்த பொண்ணுக்கு நான் புரிய வைக்கிறேன்ங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதுக்கு நம்ம ஆனந்தியுமே அவர் தான் உங்கள் காதலை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லுதாரு, ஒத்துக்கிடுங்க அன்புங்கிற மாதிரி பேசுவாங்க. இப்போதைக்கு இந்த பிரச்சனையை நம்ம பேச வேண்டாம், அது போக போக நம்ம பார்த்துக்கிடலாங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை ஏன் ஒதுக்கி வைக்கங்கன்னா, புதுசாக ஒரு கேரக்டர் உள்ளே வரப்போகுது, அதை தான் அடுத்த கட்டமாக இந்த சீரியல் வந்து கொண்டு போக போகிறதுங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அப்படி வார வார கேரக்டரு நம்ம மகேஷ் சார் அடிக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கேரக்டர் உள்ளே வந்தாங்கன்னா இந்த கேரக்டர் வந்து தெளிவுபடுத்த முடியும் நம்மளால். அப்படி இருக்கும்போது அந்த துளசிங்கிற கேரக்டர் வந்த பிறகு தான் நாடகம் எவ்வளோ விறுவிறுப்பாக போகுது போக போகுதுங்கிறத நம்ம தெளிவாக காட்ட போகிறாங்க. நல்லா ஒரு ஒரு ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க நமக்கு, நல்லா என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்க போகுதுங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.